இந்த Saturday உங்க மணி மைண்ட் செட் ஃபியூச்சரை எலவேட் பண்ற 4 சூப்பர் Webinars இருக்கு. மறக்காம ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 10 AM 1 crore lumpsum strategy. Ramesh கிட்ட சேவிங்ஸ் இருக்கு, ஆனா எப்ப இன்வெஸ்ட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்ததால ஒன் ரைட் டெசிஷன் அவரால் எடுக்க முடியல. பட் 1 க்ரோருக்கு ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணலாம்னு தெரிஞ்சப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்க அந்த மிஸ்டேக் பண்ண வேண்டாம். இப்போவே 1 crore portfolio build பண்ண சீக்ரெட் ஸ்ட்ராட்டஜிஸை தெரிஞ்சுக்க இந்த வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 11 AM knowing your potential. Arjun நினைச்சாரு லக் இருந்தா மட்டும்தான் வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும்னு. ஆனா ரைட் பினான்சியல் என்ஜின்ஸை அன்லாக் பண்ணதும் லைஃப் ஃபுல்லா மாறிடுச்சு அவருக்கு. நீங்க எப்படி உங்க வெல்த்தை ஆக்சிலரேட் பண்ணலாம்? உங்க பொட்டன்ஷியலை அன்லாக் பண்றதுக்கு இந்த வெபினாருக்கு இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 11 AM இன்னொரு வெபினாரும் இருக்கு, futures of fashions, thrifting and rentals. Indian வெட்டிங்ஸ்னாலே கிராண்டா ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஒரு பிலீஃப் இருக்கு. பட் ஜென்சி ரூல்ஸ் மாறிடுச்சுங்க. சஸ்டைனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃபேஷனா இப்போ ட்ரெண்டே வேற மாதிரி ஆயிடுச்சு. நீங்க இந்த சேஞ்ச்க்கு ரெடியா? லக்ஸுரி அண்ட் வெட்டிங் வேர்ல ரெண்டல் அண்ட் ஷிஃப்டிங் எப்படி ரெவல்யூஷன் கிரியேட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. And 12 PM we have secret budgeting and investing hacks special webinar for women. Neha நல்லா சம்பாதிச்சாலும் மந்த் எண்ட்ல அவளோட சேவிங் ஜீரோ. அப்பதான் மணி மேனேஜ்மெண்ட் ஹேக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு அவளுக்கு தெரிஞ்சது. இப்போ அவ மணி அவளுக்கு ஒர்க் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு அவ சீக்கிரம் தெரிஞ்சுக்கிட்டா. சோ நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த கோடீஸ்வரி webinar exclusive for women இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 4 power packed sessions, 1 life changing Saturday. Seats லிமிட்டடா தான் இருக்கு. ஸோ இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
MF முதலீடையும் வித்தியாசமா செய்யணும். எல்லாரும் Mutual Fund முதலீடுனா ரொம்ப சிம்பிள், இப்படி ஒரு இண்டெக்ஸ் பண்ணலாம், இப்படி ரெண்டு டாப் பர்ஃபார்மிங் ஃபண்ட் பண்ணலாம், ரெண்டு சைட்டை பார்க்கலாம், அதில் எது பெஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது புதுசு இல்லைங்க. கடந்த 30 வருஷமா இந்த திங்கிங் இருக்கு. பட் ஒரு முதலீட்டாளனா எனக்கு இந்த ஓவர் சிம்பிளிஃபிகேஷன்ல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. ஏன்? முக்கியமான காரணம், ஒரு Mutual Fund ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த நேரத்துல தான் அதனுடைய டவுன்ஃபாலுக்கே விதை விதைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் போய் தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள் அந்த மியூச்சுவல் ஃபண்டையும் வாங்குறாங்க. அதனால தான் நிறைய பேருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அமையிறது இல்லை. பட் அதே சமயத்தில் எப்போ எல்லாரும் போய் ஒரு சில ஃபண்ட்ஸை சேஸ் பண்ணி வாங்குறாங்களோ அதே சமயத்தில் வேற சில ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்த்தியா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு, அவைகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. பாப்புலரான ஃபண்ட்ஸை வாங்குறதை தவிர்த்து விட்டு மற்றவர் கவனத்தில் இல்லாத ஃபண்ட்ஸை போய் செலக்ட் பண்ணி வாங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் Mutual Fund வெற்றிக்கான ரொம்ப சிம்பிளான ரகசியம். இதை ஒரு ஓப்பன் சீக்ரெட்டா சொல்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் தெரியுமா? யாருமே இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதை ஃபாலோ பண்றது அவ்வளோ ஈஸி இல்லை. நான் பல உதாரணங்களை இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். எப்பவுமே பாருங்க, ஒரு வருஷத்துல டாப் பர்ஃபார்மிங் ஃபண்டு அடுத்த வருஷம் அதே பர்ஃபார்மன்ஸை சஸ்டெயின் பண்ண முடியறதில்லை. இது ஏன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? முக்கியமான பாயிண்ட், எப்போ ஒரு ஃபண்டு டாப் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குதோ அந்த நேரத்துல எல்லாரும் போய் அதுல பணத்தை கொட்டுவாங்க. அப்படி பணத்தை கொட்டும் போது அந்த ஃபண்ட் மேனேஜர் மறுநாளே போய் அந்த ஃபண்ட்ஸை வந்து இன்வெஸ்ட் பண்றாரு, அல்லது ஒரு 20% வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்றாரு. இப்படி பண்ணும்போது அந்த சைஸே அவருக்கு ஒரு ஹேண்டிகேப்பா மாறிடுது. உதாரணத்துக்கு ஒரு ஃபண்ட் 2000 crore AUM இருக்கும்போது ரொம்ப ஈஸியா எஃபிஷியண்டா மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு ஃபண்ட் மேனேஜர் அதே ஃபண்டு 40,000 crore போகும்போது தடுமாறுறார். அது மட்டும் இல்ல, மார்க்கெட் அவருக்கு முதலீட்டு வாய்ப்புகளை குறைக்குது. ஸோ என்ன ஆகுது, கிடைச்ச வாய்ப்புகள்ல எது பெஸ்ட் வாய்ப்புன்னு அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க பர்ஃபார்மன்ஸ். ஸோ இதுதான் மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு ஆண்டில் சூப்பர் சக்சஸா இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் அடுத்த ஆண்டு சக்சீட் பண்ணாததுக்கு முக்கிய காரணம். சைஸ் ஒரு பிரச்சனை, தேர்வுகள் ஒரு பிரச்சனை, முதலீட்டு வாய்ப்புகள் ஒரு பிரச்சனை, அப்புறம் பணம் தப்பான நேரத்துல வருது இன்னொரு பிரச்சனை. சமீப ஆண்டுகள்ல நான் சில எக்ஸாம்பிள்ஸ் சொல்ல போறேன். ஒரு 4-5 இயர்ஸ் பேக் யாருமே பிஎஸ்யூ ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இல்லை. ஸோ ஒரு 2-3 இயர் தொடர்ந்து பிஎஸ்யூ ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் வாங்கும்போது அதை வித்துட்டு போறது ஒரு எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தது. பட் இதுல வேடிக்கை என்னன்னா, அந்த ஃபண்டை நாங்க விற்றதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போய் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, அதை நாங்க வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிற நேரத்துல எல்லாரும் அதை வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அது டாப் குவார்டைல வருது, பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஃபண்டா வருது. அதே போல எல்லாருமே வாங்கக்கூடிய ஃபண்ட்ஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறுவன மதிப்பு சார்ந்து முதலீடு செய்யாமல் விலை உயர்வு சார்ந்து முதலீடு செய்யக்கூடிய ஃபண்ட்ஸ். நிறுவன மதிப்பு சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து வேல்யூ பிலாசபியோட ஓரியன்ட். சில ஃபண்ட் ஹவுசஸ் வேல்யூ ஓரியன்டா அதிகமாக இருப்பாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ICICI, HDFC and பராக் பாரிக் சொல்லலாம். அவங்களுடைய இந்தியன் போர்ட்ஃபோலியோல வேல்யூ ஓரியன்டா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து குரோத் ஓரியன்டா இருப்பாங்க. ஆனா விலை ஏறுதுங்கிறதா அவங்கள பங்கு தேர்வு செய்ய வைக்கக்கூடிய மிக முக்கிய கருவி. எந்த ஸ்டாக்கெல்லாம் ஏறுதோ அதெல்லாம் நாங்கள் வாங்குவோன்றதான் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல். எங்களுக்கு எந்த நேரத்திலையுமே இந்த ரெண்டாவது வகை இன்வெஸ்டிங்ல நம்பிக்கை கிடையாது. ஏன்னாக்கா ரொம்ப வேகமா ஏறக்கூடிய விலை ரொம்ப வேகமா இறங்கக்கூடியதும் கூட. ஸோ நாங்க ஒரு பஸ்ல டிராவல் பண்ணா கூட ஸ்டெடி ஸ்பீட்ல யார் ஓட்டுவானோ, யாருக்கு நல்ல டிரைவிங் உள்ள ஒரு ஸ்கில்லும் முக்கியத்துவமும் இருக்கோ அந்த மாதிரி ஒரு பஸ்ல தான் போகணுமே தவிர அதிவேகமாக போறேன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு டிரைவிங் ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு பஸ்ல போக விருப்பம் இல்லை. இது என்னுடைய மைண்ட் செட், எங்க நிறுவனத்தினுடைய பிலாசபி இதுதான். பட் எது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தேடும்போது பல காலகட்டங்கள்ல இந்த மாதிரி ரேஷாக முதலீடு செய்யக்கூடிய பலருடைய ப்ராடக்ட்ஸ் முன்னுக்கு வரும். அதுதான் உங்க கண்ணுக்கு தெரியும். அதைத்தான் எல்லாரும் போய் வாங்குறாங்க. இதை வாங்கக்கூடாதுன்னு என்னை போன்றவர்கள் தொடர்ந்து சொன்னா கூட அதை கேட்கறதுக்கு கூட யாரும் ரெடியா இல்லை. அந்த நேரத்துல என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஓ நீங்கெல்லாம் உங்க தொழிலுக்கு எது சரியோ அதை சொல்றீங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது மிக தவறான வாதம். ஒரு மருத்துவர் வந்து மருத்துவத்தை பத்தி ஒரு விஷயத்த சொன்னா உடனே அவர் அந்த பர்சனுக்கு வந்து வேற ஏதோ ஒரு நோக்கத்தோட சொல்றான்னு சொல்றது அபத்தம். கருத்துக்கள் மாறாது. நீங்க வந்து கஸ்டமரா இருந்தாலும் கஸ்டமரா இல்லைனாலும் கருத்து ஒண்ணுதான், கருத்து மாறாது. பட் பீப்புள் அந்த மாதிரி பாக்குறாங்க. சரி, அதே போல இந்த காஸ்ட்டை வச்சு நிறைய டெசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. அதாவது எந்த ப்ராடக்ட் காஸ்ட் கம்மியா இருக்கோ அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோம், அல்லது எந்த முதலீட்டு முறையில காஸ்ட் கம்மியா இருக்கோ டைரக்ட் ஆர் டிஸ்ட்ரிபியூஷன் அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்டுங்கிறது முக்கியம், அது ஒரு டைமென்ஷன். பட் அது மட்டுமே முக்கியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பர்டீஸ், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ரிசல்ட்ஸ், இது மூணும் ரொம்ப முக்கியமானவை. இது மூணும் கிடைக்கிறதுக்கு ஒரு ரீசனபிள் காஸ்ட் இருந்தால் அந்த காஸ்ட்டை பே பண்ணதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா இது மூணையும் ஒரு இன்வெஸ்டரே தனக்கு உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான முனைப்பு, உழைப்பு, அதற்கான ப்ரிப்பரேஷன் ரொம்ப ரொம்ப அதிகம். இது எதையுமே செய்யாம நான் சும்மா ஒரு போனை திறக்கிறேன், ரெண்டு ஆப்ல ஸ்டடி பண்றேன், எது பெஸ்ட்னு பார்த்து டக்குன்னு கிளிக் பண்றேன்னு பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மேம்போக்கான ஒரு முதலீட்டு வழிமுறை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி yesterday's winners will not be tomorrow's winners. Stock மார்க்கெட்ல இதை வந்து திரும்ப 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 சொல்லித்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. ஏன்னா பாருங்க, 2023ல மொமெண்டம் ஸ்ட்ராட்டஜி கொடிகட்டி பறந்தது. 2024ல அந்த அளவு சோபிக்கல. 2025ல ஃபெயில் ஆகுது. 2024ல ஸ்மால் அண்ட் மிட் கேப் கொடிகட்டி பறந்தது. 2024ல 45 நாள்லயே பல்லு இழிச்சிருச்சு. ரொம்ப நாளைக்கு நல்லா பண்ணாத கோல்டு, கோவிடுக்கு அப்புறம் அவ்வளவு நல்லா பண்ணாத கோல்டு 2 வருஷத்துல கொடி கட்டி பறந்துருச்சு. பட் அதுலயும் ஒரு லெசன் இருக்கு. எதிர்காலத்துல கோல்டு இதே அளவு பண்ணுமான்றதை நம்ம டெஃபினட்டா டவுட் பண்ணணும். கண்மூடித்தனமாக நம்ம அந்த அசெட் கிளாஸ்ல ஹையர் வேல்யூவேஷன்ல இன்வெஸ்ட் பண்றதை தவிர்க்கணும். ஸோ எல்லா நேரங்களையுமே இந்த பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பெஸ்டா இருக்கும்போது நாம இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஹையர் வேல்யூவேஷன்ல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு. இல்லை சார், நான் வந்து எஸ்ஐபி தான் பண்றேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ரொம்ப ஹை வேல்யூவேஷன்லேருந்து ஹை வேல்யூவேஷன் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஹை வேல்யூவேஷன்லேருந்து மறுபடியும் லோ வேல்யூவேஷன் வரைக்கும் எஸ்ஐபி பண்ண எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கு? இதைத்தான் எஸ் நரேன் அன்னைக்கு ஒரு நிகழ்வுல சொன்னார். 20 வருஷம் எஸ்ஐபி பண்ணக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? டேட்டா ஆவரேஜ் இன்வெஸ்டர் ஒரு ஆண்டு கூட இல்லை அப்படின்னு சொல்லுது டைரக்ட் ஆப்ஷன்ல. டிஸ்ட்ரிபியூஷன்லயும் அதை விட கொஞ்சம் பெட்டரா இருக்கு ஸ்டாட்டிஸ்டிக். ஸோ எஸ்ஐபி பண்றவங்க குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் கூட இந்தியாவில இல்லாத ஒரு சூழ்நிலையில 20 ஆண்டு நீங்க இருந்தீங்கன்னா இவ்வளவு பணம் பண்ணுவீங்கன்னு நம்ம கணக்கு போட்டு பாக்குறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய லாஸ் அவர்ஷன் அவ்வளவு ஸ்ட்ராங், நம்முடைய ரிஸ்க் அப்பிடைட் அவ்வளவு மிதமானது. எல்லாம் சொல்லுவாங்க, நான் ஹை ரிஸ்க் எடுப்பேன், நான் எல்லாம் பண்ணிடுவேன் எல்லாம் சொல்லுவாங்க. நஷ்டம் வந்தா அந்த ரிஸ்க் அப்பிடைட் காணாம போயிடும். அப்ப உண்மையிலேயே அவங்க உள்ளுக்குள்ள பயந்தாங்கொழி வெளியில ரொம்ப தைரியசாலியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். தப்பில்லைங்க, நம்மளுடைய குணமும் தன்மையும் நம்மோடு வந்த விஷயங்கள், அதை திடீர்னு மாத்திக்க முடியாது. பட் அதை உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? முதலீட்டாளருக்கு தான் இருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க போய் தேர்வு செய்யும் போது உங்கள் குணத்திற்கு எதிர்மறையான சாய்ஸஸ் பண்ணீங்கன்னா, ரொம்ப நிதானமான ரொம்ப கன்சர்வேட்டிவான ஆள் போய் மொமெண்டம் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? பிரச்சனை தான் ஆகும்.
நிறைய பேர் இந்த ஃபேக்டர் இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு போய் மொமெண்டம் ஃபண்ட்ஸை வாங்கி வச்சிருக்காங்க. கேட்டால் ஃபேக்டர் இன்வெஸ்டிங்ல காஸ்ட் கம்மி. ஸோ இந்த காஸ்ட் அப்செஷன் வந்து ரிஸ்க் அப்படின்ற கான்செப்டை கடந்து போய் எதை எதையோ செய்யுது. அப்போ காஸ்ட்ல சேவ் பண்ணதை சாய்ஸ்ல லூஸ் பண்ணிடுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், காஸ்ட்டுக்காக முடிவுகள் எடுக்கிற முக்காவாசி பேர் சாய்ஸஸ் சரியா எடுக்கிறது இல்லை. இதுக்கு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க, உன்னால சூஸ் பண்ண முடியாது, அதனால நீ வந்து இண்டெக்ஸிங் பண்ணு அப்படின்னு. இது எப்படி இருக்குன்னாக்கா, ஒரு பூஃபே லஞ்சுக்கு போறீங்க, 100 ஐட்டம் இருக்கு. இந்த 100 ஐட்டம்ல எந்த ஐட்டம் நல்லா இருக்குன்னு உன்னால டிசைட் பண்ண முடியாது. ஆனால் நேரா நீ போய் அந்த கோடியில இருக்கிற தயிர் சாத்தை சாப்பிட்டு வீட்டுக்கு போன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஏத்துப்பீங்களா? மாட்டீங்கல்ல. எப்படியாவது you will try to find out which are the items which are good. சாப்பிட்டவங்களை கேட்பீங்க, யாரு நல்ல டேஸ்ட் உள்ளோ அவங்கள்ட்ட போய் எதை சாப்பிடலான்னு கேட்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணுவீங்கல்ல. அதுல உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராசஸ் இருந்தால் நீங்க எது பெஸ்ட்டோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஹாப்பியாக போக முடியும். இதுதாங்க முதலீட்டுக்கும் பொருந்தக்கூடியது. உங்களுக்கு தேர்வு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லி உங்களை தயிர் சாதம் ஆக்கிடக்கூடாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்படி செய்யணும், எதை செய்யணும், கடந்த காலத்தின் வெற்றிகளை எப்படி பார்க்க வேண்டும், கடந்த காலத்தின் தோல்விகளில் வருங்கால வெற்றி இருக்கிறது என்பதை எப்படி அடையாளம் காண்பது, அந்த இடத்துல போய் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவது, எந்த நேரத்துல ரிஸ்க் எடுக்கவே கூடாது, எந்த நேரத்துல மாடரேட் ரிஸ்க் எடுக்கணும், எந்த நேரத்துல எவ்வளவு ரிஸ்க் வரைக்கும் போகணும், உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்குள்ள எப்படி எல்லா நேரத்திலையும் இருக்கணும், இதெல்லாம் இருந்தா Mutual Fund இன்வெஸ்டிங் நிச்சயமாக வெற்றி முதலீடாக அமையும். ப்ரொஃபஷனலா எங்களை போன்றவர்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறது இந்த விஷயங்களை ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் என்ஷூர் பண்றதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்படி என்ஷூர் பண்றதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க் எத்திக் இருக்கணும், ஃபண்ட்ஸை பத்தின ஒரு ஆழமான பார்வை இருக்கணும், வருங்காலத்தை பத்தின ஒரு தெளிவு இருக்கணும், எந்த இன்வெஸ்டருக்கு எந்த ப்ராடக்ட் சூட்டபிள் அப்படிங்கிறத எல்லா நேரத்திலையும் புரிந்து கொண்டு அதில் எந்த சமரசமும் இல்லாமல் ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் இருக்கணும். இதெல்லாம் இருந்தா டெஃபினட்டா அந்த இன்வெஸ்டர் அண்ட் அட்வைசர் ஃபிட் பர்ஃபெக்டா வரும். அந்த ஃபிட்டை ஏற்படுத்தி கொள்றது தான் ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் வேணும், ஆலோசனை வழங்கக்கூடிய ஒவ்வொரு ப்ரொஃபஷனலுக்கும் வேணும்.
அந்த ஃபிட்டை ஏற்படுத்திட்டா அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போனாலும் சரி கீழே வந்தாலும் சரி அந்த ஃபிட் தொடர்ந்து நமக்கு இயங்கிக் கொண்டே இருக்கும். நம்மளை இருக்கும் இடத்திலிருந்து ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி எடுத்து செல்லும். அந்த பெட்டர் பிளேஸை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி. இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்க முதலீடை பத்தின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் ஆஸ்க் M2W எனிதிங்னு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் ஆஸ்க் M2W anything இருக்கிறது உங்களுக்காக.